Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருங்க லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அருண் வந்து அந்த சோப்பை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து என்ன இது, இவர் கையில் சோப்போடு இருக்காரே அப்படின்னு வந்து ஐஸ்வர்யா பார்த்துட்டு அதிர்ச்சி. ஆமாம், எதுக்கு தலைமாட்டுக்கு அடியில் சோப்பு வச்சுருக்க? இல்லை, ஒருத்தர் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி தலைமாட்டுக்கு அடியில் வந்து சோப்பு வச்சுக்கிட்டா கனவு எதுவும் வராது அப்படின்னு சொன்னாங்க. அதான் கனவு வந்துச்சுல்ல, அப்புறம் என்ன? இல்லைங்க, அதான் ஏதோ அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை போல் அப்படின்னு. சும்மா தேவையில்லாமல் கண்டதையும் போட்டு மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாமல் பேசாமல் நிம்மதியாக படுத்து தூங்குற வழியை பாரு. முதல்ல இந்த சோப்பை எடுத்துகிட்டு போய் ரெஸ்ட் ரூமில் வை அப்படின்னு சொன்னால் சரிங்க கொடுங்கன்ட்டு ஃபோ சோப்பை வாங்கி வச்சிடுறாங்க. நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்ஸு. இந்நேரம் அச்சை எடுத்து பார்த்துருக்க சாவியை பார்த்துருந்தாருன்னா நான் மாட்டியிருப்பேன். நல்ல வேளை கடைசி வரைக்கும் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப நன்றி ஆண்டவா அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ரம்யாவை வந்து ஐடியா பண்ணி வச்சுருந்த அந்த போலி ஆள் வந்து வராப்பில் வந்தோன்னே வந்து ஒரு குளத்துக்கிட்ட வந்து காட்டுறாங்க. சூப்பர் லொக்கேஷன், இந்த லொக்கேஷனில் வந்து எந்த வேணால் பண்ணலாம், என்ன பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னோன்னே, இது வரைக்கும் நான் உனக்கு கொடுத்த காசில் வந்து இன்றைக்கி தான் நீ உருப்படியான ஐடியா பண்ணியிருக்க. நிச்சயமாக வந்து தீபா வந்து இந்த இடத்துல வந்து செய்ய சொன்னோன்னா நிச்சயமாக அவளால் வந்து தடுமாறி அவளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாகி போயிடும். நம்ம நீட்டாக எஸ்கேப் ஆகிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து நடமாட்டமே ஒன்றும் பெருசாக இல்லை, நல்ல லொக்கேஷன், இந்த வாழ்த்துக்கள் அப்படின்னோடனே thank you madam அப்படிங்கிறப்பல அந்த தாடியை வச்சுக்கிட்டு போலீஸ் சாமியாரை ரெடியாக இருக்கிறவர். இந்த பக்கம் தீபாவுக்கு வந்து ஃபோனை போட்டு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் கரெக்டு தான். அவங்க வந்து வீட்டில் யார்ட்டையாவது பேசிட்டா மேற்கொண்டு சிக்கலாக ஆகிடும், அவங்கள தேடி ஆள் வராத லெவலுக்கு செட் பண்ணிடுங்க அப்படின்னோடனே ரம்யா வந்து தீபாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. தீபா வந்து கோவிலில் இருக்காங்க. சொல்லு அப்படின்னா, உனக்காக வந்து நான் அந்த சாமியார்கிட்ட பேசி அந்த இடம் பரிகாரம் பண்ணுறதுக்கு எல்லா லொக்கேஷன் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நீ முதல்ல வந்து இப்போதைக்கு ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வை அப்படின்னா. ஏன் நான் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், ஏதாவது பேசுனாங்கன்னா அவசரத்துக்கு பேசணும் இல்லை அப்படின்னோடனே, நான் சொல்கிறது உனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி பரிகாரத்துக்கு பண்ணுறதுக்கெலாம் உன்னை வீட்டில் விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கார்த்தியும் உன்னை தேடி வந்துடுவார்ல, அதனால் வந்து அப்புறம் பரிகாரம் நின்று போயிடும், பரவாயில்லையா அப்படின்னோடனே, இல்லை இல்லை அத்தைக்காக வந்து நான் நிச்சயமாக இதை செஞ்சே ஆகணும், எவ்வளோ தடை வந்தாலும். அப்படின்னா தடை வந்தால் உங்கள் வீட்டிலேருந்து தான் வரும். முதல்ல வந்து ஃபோன் வந்துச்சுன்னா நீ வந்து அங்கே போய் வந்து அத்தையை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கார்த்தி கூப்பிடுவாங்க, மீனாட்சி கூப்பிடுவா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்போ நான் என்ன பண்ணேன், நீ முதல்ல ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு அப்படின்னோடனே, சரிடி நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. எப்படியும் வந்து கார்த்திக் வந்து உள் மனசு வந்து தீபாக்கு ஒவ்வொருத்தரையும் பிரச்சனை வந்தால் சந்தேகம் வரும். அதே மாதிரி தோனி காப்பாற்ற வருவார், வெயிட் பண்ணி பார்ப்போம்.